Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கி இன்றைக்கி ஒரு அருமையான ஸ்வீட், ஈஸியாக செய்யக்கூடியது. 5 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் செய்து முடிச்சிடலாம். பிரெட் அல்வாங்க. வாயில் வச்சோன்னா கரைஞ்சி போகும். இந்த பிரெட் அல்வாவை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம இந்த பிரெட்டை எடுத்து இந்த சைடில் உள்ள இந்த போர்ஷனை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பிரெட்லேயுமே இப்படி நம்ம இந்த சைடில் உள்ளதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அருமையாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை இனி வந்து ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். பிரெட்டை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சூடு பண்ணி இந்த கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து நம்ம இதில் பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம ரஸ்கை கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஒவ்வொரு பீஸாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ப்ரெட்டை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். ப்ரெட்டை நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ தாளிக்கிற சட்டியில் 1 டேபிள் ஸ்பூனுக்கு நெய் எடுத்துருக்கிறேன். நெய் சூடாகட்டும். இதாயிடுச்சு. நான் இதில் வந்து கேஷ்யூ நட், அதாவது முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை நமக்கு எவ்வளவு தேவையோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இந்த நெய்யில் இதை வறுத்து எடுத்துக்கலாம். நட்டை நல்லா சிவக்க வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே நெய்யில் நமக்கு இனிப்புக்கு தேவையான சர்க்கரை, சுகர் சேர்த்துக்கலாம். சுகரை சேர்த்துட்டு நமக்கு தண்ணி சேர்த்து இதில் சுகரை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொதிக்கட்டும். நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஏலம் ஒரு 3 ஏலம் எடுத்து நான் அதை வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ பொரித்து வச்சுருக்கேன் இந்த ப்ரெட்டை இந்த தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது இந்த தண்ணியிலையே நல்லா மசிஞ்சு இப்படி வந்துடும். வரட்டும் கொஞ்சம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக மில்க் மெய்டு சேர்த்துக்கலாம். பால் இருந்தால் நம்ம பாலை கூட சேர்த்துக்கலாம். இது நல்ல மணமாக இருக்கும் இது சேரும்போது வந்து. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கலாம். இதில் அவசரமாக வீடுகளில் நம்ம செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நமக்கு எடுத்து வச்சுருக்க கேஷ்யூ நட் அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இவ்வளவும் தாங்க பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.